Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 20.11.2023 முதல் 26.11.2023 வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சரி, இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில சுக்கிரனும் கேதுவும் இருக்க, செவ்வாய் பகவான் துலாத்திலையும், சூரிய பகவானும் புத பகவானும் விருச்சிகத்திலையும், சனி பகவான் மகரத்திலையும், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கிறது. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்ற சந்திர பகவான் இந்த வாரத்தில் அவிட்ட நட்சத்திரம், அதாவது மகர ராசியில அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் கிருத்திகா நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது பரணி தீபம் முடிஞ்சு கிருத்திகா நட்சத்திரம் வரலும் இந்த வாரம் போறார். அதாவது ரிஷபராசி வரலும் போறார். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் இதுதான். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 23ஆம் தேதி ஏகாதசி, கைசிக ஏகாதசின்னு சொல்லக்கூடியது. இந்த வாரத்தில் 26ஆம் தேதி அண்ணாமலையார் தீபம், அதாவது நெருப்பு தத்துவத்தின் சொல்லக்கூடிய, அதாவது பஞ்சபூதங்கள் நெருப்பு தத்துவத்தை எடுத்து சொல்லக்கூடியது அண்ணாமலை, திருவண்ணாமலை. திரு அண்ணாமலை தீபம், பரணி தீபம்னு சொல்லக்கூடியது. கார்த்தால ஒரு 4 மணிக்கு ஏற்றுவா, அர்ச்சகர் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவா. அண்ணாமலை தீபத்தை ஏற்றுறது விசேஷம். 27ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தாலேயானால் பாஞ்சராத்திர தீபம்னு சொல்லக்கூடியது 27ஆம் தேதி திங்கட்கிழமை வரும். இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி கார்த்தால ஒரு 10:45 மணி வரலும் இருக்கும் திங்கட்கிழமை, அதாவது 20ஆம் தேதி கார்த்தால. அதற்கு பிறகு கடகம், சிம்மம், கன்னி, துலா ராசி வரலும் இந்த வாரத்திற்கு சந்திராஷ்டம காலம் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முடிஞ்ச வரலும் எந்த ஒரு புது முயற்சிகளையும் தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததேயானால் கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அல்லி மலரோ இல்லைன்னா வெள்ளை அரளி மலர் கொடுத்துட்டு இல்லை மாலையாக தொடுத்து போட்டுட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரத்தில் ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக குடும்பஸ்தானம் நல்ல வலுப்பெற்று போகிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதியும் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வீட்டின் மூலியமாக இதுவரையிலும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக தீரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிதாக வீடோ மனையோ வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் நிச்சயமாக அமையிறது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது இளைய சகோதரத்துவம் மூலமாக கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரம் பார்த்தோம்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிநாதன். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் ஆரம்பிக்கிறார். புணர்ப்பு யோகம் இருக்குது. இருந்தாலும் சமசப்தமத்தில் ஆரம்பிக்கும் பொழுது கார்த்தால ஒரு 10:45 மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறார். 8ஆம் இடத்துக்கு போகிறது வந்து சந்திராஷ்டம காலமாக இருக்கும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம். உடல் உபாதை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த வாரம் உண்டு நிச்சயமாக. அதாவது உடல் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. அதாவது 20ஆம் தேதியிலிருந்து 20/11/2023 26/11/2023 வரல உண்டான நாட்களில் 20ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி கார்த்தால வந்து ஒரு 4:30 5 மணி வரலும் பார்த்தாலேயானால் உங்களுக்கு இந்த உடல்நிலையில் பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது 22ஆம் தேதி மதியம் வந்து ஒரு 1:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம், அது சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம்னு சொல்கிறோம். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை போக வேண்டி இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு எளிய பரிகாரம் பண்ணிட்டு போகிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 22ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி ராத்திரி ஒரு 7:30 ஒரு 4:30 மணி வரலும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கார், சுபத்துவம் அடைகிறார். குரு அதாவது ராகு பகவானுடைய சேர்ந்து இருந்தாலும் சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் திடீர் பண வரவு வரும். ஷார்ட்ஸ் அதாவது ஷார்ட் இது லைஃப்பில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் விற்கிறவங்க, அதாவது இந்த வெஜிடபிள்ஸு, இந்த ஜூஸஸ்ஸு, இந்த மாதிரியான ஷார்ட் லிவிங் ப்ராடக்ட் விற்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். ஐஸ்கிரீம்ஸு திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குரு சந்திர யோகம் அமையிறது, கஜகேசரி யோகம் அமையிறது. இந்த காலகட்டத்தில் வந்து சந்திர மங்கள யோகம் அமையிறது. ரியல் எஸ்டேட், அதை தவிர வந்து இந்த மனைகள் விற்கிறவங்க, அதாவது இது இந்த அக்ரிகல்ச்சரல் லேண்டு விற்கிறவாளுகள்லாம் பெரிய ஏற்றமான காலம். இல்லை அக்ரிகல்ச்சரல் லேண்டு விற்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கீங்களே ஆனால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சேலாகும். புதுசாக அக்ரிகல்ச்சரல் லேண்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். உங்களுடைய ராசிநாதன் 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று போகிறதுனால எந்த ஒரு காரியத்தை நீங்கள் நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக அது நிறைவேறும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய அதாவது இந்த காரணீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவும் வந்து இப்போது பரணி தீபம் வேறு வருது. கண்டிப்பாக வந்து காரணீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும். கோவிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச செக்கு எண்ணெய், அகல் விளக்கு, அதாவது மண்ணால் செய்த அகல் விளக்கு, இதெல்லாம் வந்து இந்த இவங்க வந்து கைவினை பொருளாளர், கைவினை பண்ணுறவங்க, அவங்க பண்ணுறவங்க மூலியமாக வாங்கி கொண்டு போய் கொடுக்கறது மூலம் அவங்களுடைய தரங்களும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் போய் இந்த அகல் விளக்கு, இந்த திரி இதெல்லாம் போட்டு இந்த காரணீஸ்வரர் கோயிலில் போய் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.